வணக்கம். ஒரு மாதம் சுடுநீரில் மிளகுத்தூள் கலந்து குடித்தால் நாம் பெறும் நன்மைகள். தற்போது ஏராளமானோர் அடிக்கடி ஏதேனும் ஒரு உடல்நல பிரச்சனையால் அவஸ்தைப்படுவார்கள். இதற்கு அவர்களது நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருப்பதுதான் முக்கிய காரணம். ஒருவரின் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாக இருப்பதற்கு அவர்களது ஆரோக்கியமற்ற பழக்க வழக்கங்கள் முதன்மையான காரணமாக இருக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை வலிமையுடன் வைத்துக் கொள்ள ஏராளமான வழிகள் உள்ளன. அதில் ஒன்று, அதிகாலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் சுடு தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து குடிப்பது. இந்த முறையை ஒரு மாதம் தொடர்ந்து பின்பற்றி வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையாவதோடு இன்னும் வேறு பல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இப்போது ஒரு மாதம் சுடுநீரில் மிளகுத்தூள் கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் பெறும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். நோய் எதிர்ப்பு சக்தி வலிமை பெறும். சுடுநீரில் மிளகுத்தூள் கலந்து குடிப்பதால் உடலில் உள்ள செல்கள் ஊட்டம் பெற்று நோய் எதிர்ப்பு சக்தி வலிமையடைந்து அதனால் நோய்களின் தாக்குதல்களிலிருந்து விலகி இருக்கலாம். உடல் வறட்சி தடுக்கப்படும். சுடுநீரில் மிளகுத்தூள் கலந்து தினமும் காலையில் குடித்தால் உடலில் உள்ள செல்கள் நீர்ச்சத்தை பெற்று உடல் வறட்சி, சோர்வு, வறட்சியான சருமம் போன்றவற்றிலிருந்து விடுபடலாம். தினமும் காலையில் மிளகுத்தூள் கலந்து அந்த நீரை குடிப்பதால் உடலில் மெட்டபாலிசம் அதிகரித்து உள்ளுறுப்பு மண்டலங்கள் சீராக இயங்குவதோடு வலிமையாகவும் இருக்கும். மலச்சிக்கல் தடுக்கப்படும். சுடுநீருடன் மிளகுத்தூள் கலந்து பருகும்போது குடல் இயக்கம் மேம்பட்டு உடலில் உள்ள டாக்சின்கள் மற்றும் கழிவுப் பொருட்கள் வெளியேற்றப்பட்டு மலச்சிக்கல் மற்றும் பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் வருவது தடுக்கப்படும். உடல் எடை குறையும். சுடுநீரில் மிளகுத்தூளை கலந்து தொடர்ச்சியாக பருகி வரும்போது உடலில் உள்ள அதிகப்படியான கலோரிகள் எரிக்கப்பட்டு கொழுப்பு செல்கள் கரைக்கப்பட்டு உடல் எடை வேகமாக குறையும். சரும அழகு மேம்படும். அதிகாலையில் மிளகுத்தூளை சுடுநீரில் சேர்த்து கலந்து பருகினால் உடல் மற்றும் சரும துளைகளில் இருக்கும் நச்சுக்கள் வெளியேற்றப்படுவதோடு சருமத்தில் எண்ணெய் பசை உற்பத்தியும் குறைந்து சருமம் ஆரோக்கியமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். உடல் சுத்தமாகும். உடலை சுத்தம் செய்ய நினைப்பவர்கள் ஒரு மாதம் அதிகாலையில் வெறும் வயிற்றில் சுடுநீரில் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து குடித்து வாருங்கள். இதனால் உடலில் உள்ள நச்சுமிக்க டாக் டாக்சின்கள் வெளியேற்றப்பட்டு உடல் உறுப்புகளின் செயல்பாடுகள் சீராக்கப்பட்டு மொத்தத்தில் உடலின் ஆரோக்கியம் மேம்பட்டிருப்பதை நீங்களே உணர்வீர்கள். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.